டேய், ஆமா,
பூவரசம்பு பூத்தாச்சி,
அப்புறம் இங்க வாடா.
பூபாலுக்கு ஆத்தாச்சி.
ஏன்டா குட்டி தண்ணி ரொப்பிட்டாடா கேளு.
மா பத்மாவதி தண்ணி ஊத்திட்டியம்மா? ஐயோ அத்த
நானும் உண்மையாவா?
ஒட்டி ரொம்ப வலிக்குது. நான் பார்த்தேன்.
நான் பார்க்கல. இங்க வா. டேய், என்னால நம்பவே முடியலையே.
இந்த தாத்தாவும் அந்த அக்காவும் அந்த தோட்டத்து உள்ள போனாங்க, நான் பார்த்தேன்.
என்னடா
இந்த போராம் பண்ண மாட்டு
டேய், என்னால நம்ப முடியலையே.
ரொட்டியெல்லாம் ரொம்ப
போறவா. ஏண்டி பத்மாவதி, ரொப்பிட்டியா?
99 குடம் ஊத்தணுமா?
என்னது 99 குடமா?
தொட்டி நிரம்பி விட்டது. ஆமா,
இதுல என்ன சொல்லு. இதுக்கு முன்னாடி வேலையாட்கள் வேலை செஞ்சிருப்பாங்க.
சரி,
அவங்க ஒரு பொறுப்பா செஞ்சிருக்க மாட்டாங்க. பாதி குடம் பாதி குடம் பாதி குடமா எடுத்து ஊற்றிருப்பாங்க. அதனால 100 குடம் தண்ணி குடிச்சிருக்கோம். அம்மா யாரு? இந்நாட்டு இளவரசி.
அதனால
பொறுப்பா கூட நிரம்ப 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 தண்ணி எடுத்து ஊற்றிருக்கோம்.
அண்ணா, அது ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
99 குடத்துல தொட்டி ரொம்பிட்டு இருக்கிறோம்.
நான் மாற்றிடுவேன்.
இதுல
அப்படியா?
தரணி வந்துக்கிறாரா?
மாயா ஜாலம் மந்திர ஜாலம் கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. மீதி ஒரு குடம் இருக்கா?
ஒரு குடம் தண்ணி இருக்குமா? அது எங்க ஊத்தணும்னு சொல்லுங்க, நான் ஊத்திட்டு போறேன்.
இவன் தலையில ஊத்து.
ஆயிடுச்சு.
செய்யலாம்.
லூஸ்
பத்மாவதி, நான் என்ன சொன்னாலும் செய்வை.
நீங்க எது சொன்னாலும் செய்வேன் மாமா,
லூஸ்
செய்வியா?
மாற்றமே கிடையாது.
சத்தியமா?
சத்தியம் மாமா.
அது நல்லதா போச்சு. டேய், இங்க வா.
இங்கே தானே இருக்கேன்.
என்ன
20 நிமிஷம் டைம் ஆகும்.
பத்மாவதி, நீ உள்ள போயிட்டு அரண்மனையில் ஓய்வெடு.
அம்மா
மட்டும் மைக் மூவ் பண்ணி விட்றேன்,
சரிங்கம்மா.
புறப்பட்டு ஓடி வா.
திருப்பி ஆன் பண்ணி விட்றேன்.
டேய், இங்க வாடா. நான் என்ன சொன்னாலும் அவ செய்வாளாமே.
என்ன செய்ய சொல்றா? பொருளுங்க உண்டியா?
அதிர்ஷ்டம்.
வெள்ளாத்து சும்மா வா, பாவு எடுக்கலாம் நம்ம ரெண்டு பேரும். வா, துடுப்பு எடுக்கணும்.
நீ வேணாண்டா, நான் போடுகிற துடுப்பு.
நான் மாவு போட்டு வாப்பா.
நீ ஒண்ணு கேட்க வேணா, இங்க வா. டேய், இப்ப என்ன தெரியுமா செய்ய போறேன்?
வா.
நான் என்ன சொன்னாலும் பத்மாவதி செய்வா. அதனால இப்பொழுது நந்தவனத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் போக போறோம்.
எதுக்கு நந்தவனம் நீ போக போறீங்க?
கோலாட்டம் குத்தாட்டம் விளையாடுறதுடா.
அது இங்கேயே ஆடலாமே. நான் நந்தனம் எக்மூர் தாண்டி போகணுமா?
எப்படி ஆடுவாங்க?
நந்தனம்
நந்தவனம்.
நந்தவனமா?
ஆமாண்டா, அது ஒரு தெரிஞ்சு பார்த்தா நந்தவனம்.
நந்தவனம்.
அங்க சென்றா ஒரு பால் செஞ்சு கிணறு இருக்குது.
ஆமா, நந்தவனத்துல ஒரு பாழடைஞ்ச கிணறு இருக்குது.
உண்மைதான்டா.
அதுல
அந்த கிணத்தை பார்த்த உடனே எனக்கு என்னென்னமோ தோணுச்சு. இப்ப என்ன தெரியுமா தோணுது? அந்த பத்மாவதிய அந்த கிணத்துல இப்ப தள்ளி சாவடிக்க போறேன்டா.
எப்படியா முட்டை விளையாட்டுக்கு தான் சொல்றியா?
ஏய்
அது வினையாக முடிவதற்கு.
மூடுறா வாய, யாரு வாய மூடு.
அடி பாவி, கொலகார பாவி, நீ போற பஸ்ஸு கவுருமோ? உன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ? உன் வாயில என் புழுவு நெட்டுமோ?
என்னடா டேய், அவ இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு பாப்போம்.
உண்மைதான்.
நாளைக்கு
ஒரு ஒரு நாளா உன்கிட்ட உத வாங்கி சாகரத்தை விட ஒரே நாள் துக்கம்.
விட
அந்த குழந்தைய கிணத்துல தள்ளி சாகடிச்சிரு.
அது மட்டும் கிடையாதுடா,
அந்த குழந்தை கூட சேர்ந்து நானும் செத்து போறேன்.
செத்து போ.
நீ ஒரே ஆளு.
சோத்துக்கு தொண்டை பூமிக்கு பாருடா. நீ
இந்த கலைதேவி அசோக்குமார் ஓனரை வச்சுக்கிட்டு வாங்கிட்டு வாயேன்.
சீவாய முடி நான் தலோடு அம்மா புக்கிங்ல இருக்கண்டா.
பக்கத்து ஒரு வருவார். எங்க குமரேசன் கூடுவா
ஏய் இங்க வா.
தீபக்கப்பா
ஏய் வேணாம்டா, அப்படி சொல்லாதே. இங்க பாருடா, நாளைக்கு அவளுக்கு திருமணம்னு நடந்தா வரப்போற மாப்பிள்ளதான் இது அனைத்து சொத்துக்கும் அதிபதி ஆயிடுவான். நான் எதுக்கு அவளுக்கு விட்டு தரணும்? நான் ஏன் விட்டு தரணும்?
சாகடிக்க போறேன்.
அந்த சக்கால திருட்டிய சக்காலத்தி பேத்த போன சாவடிச்சுட்டுனா அம்மா நான் காலு மேல காலு மேல வந்து சாப்பிடுவேன்டா.
இது போடு, இது போ.
போனதான் போறேன்,
ஒரு ஒரு நாளா உங்ககிட்ட உத வாங்கி சாப்பிடத்தை விட
செத்துட்டேன்றேன், சாப்பிடண்டா.
வாரி போட்டு போறோம்.
டேய் அது மட்டும் கிடையாதுடா, நீ எதனா வாயை திறந்த உங்க அம்மா நெடுக்க உன்னை பிறந்துருவேன் நானு.
நான் ஏன் தரக்க போறேன்? ஐயோ, எல்லாத்துல பாதி பாதியா போடும்.
ஆமாண்டா.
நீ குறுக்கே போல, உனக்கு கீழ் பாகத்தை தரேன்.
சீ போ உள்ள. பத்மாவதி அம்மா வாமா வாமா வாமா. அம்மா உன்னை அடிச்சுனா வலிக்குதாம்மா? உட்காருமா உட்காரு. அம்மா உன்னை அடிச்சுட்டா நோக்குதா? தவற நினைக்காதம்மா. நாளைக்கு திருமணம் செய்து கொண்டு போனா நீ ஏதாச்சும் வேலை செய்யலனா அம்மா வந்து அம்மா உயிவா பேசுவாங்க. அதனாலதான் அம்மா உனக்கு சொல்லி கொடுத்தேன்.
மாமியார் ஒண்ணு சொல்லுவாங்க, மாமனார் அவன் தடிய தூக்கி அவன் குத்துறதுக்கு.
ஏய் ஐயோ
மாதிரி நடிக்கிறது நான் எங்கேயும் பார்க்கலடா அப்பா.
இது ஏன்டா
என்னத்தான் வலிக்குதுன்றீங்க அப்படியா? துணிக்காண்டியா?
வலிக்குதுன்னு சொல்ல துணி துணி நல்லா எனக்கு உடம்பு முடியல, படுத்து இருக்கு.
ஐயோ கடவுளே.
ஏய் மூடு வாயே. பத்மாவதி இங்க பாரு, அம்மா உன்னை அடிச்சிட்டேன். அதனால மன ஆறுதலுக்காக இருவரும் இப்பொழுது நந்தவனம் போகணுமா?
வேணாம் வேணாம்.
ஏய் மூடுற வாயே, என் பொண்ணை நான் கூட்டிட்டு போக உனக்கு என்னடா?
ஐயோ ஐயோ அம்மா, நந்தவனத்துல
ஏய் பத்மாவதி புறப்படலாமா? எப்படிமா நீ சொல்லணும்?
நானம்மா இங்க பாருங்கம்மா, எனக்கு அரண்மனையில வேலை இருக்கு, நான் போறேம்மா, நான் வரல.
இங்க பாருமா, நீ வந்துதான் ஆகணும்.
இல்லம்மா,
இங்க பாரு, அம்மா சொன்னா கேட்கவே மாட்டியா?
அவரை அழைச்சிட்டு போங்க.
ஏய் அம்மா சொன்னா கேட்கவே மாட்டியா? நீ அவன் தான் வரணும். புறப்படலாமா? எப்படி தெரியுமா? நதியோரம்
நாட்டில் கற்றுக்கிறது தான்.
நாணல் ஒன்று நாணல் ஒன்று நாட்டியம்
ஆடுது மெல்ல நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரம்
நதியோரோ நாணல் ஒன்று நாணல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல.
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல
தாட்டினா தாட்டி தாண்டப்பா.
வெண்ணிற மேகம் தான் தொட்டிலையிட்டு மூடுவதென்னே, மலையை மூடுவதென்னே.
வெண்ணிற மேகம் தான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
வெண்ணிற மேகம் தான் தொட்டிலையிட்டு மூடுவதென்னே, மலையை மூடுவதென்னே. பனி தூங்கும்
பசும்புல்லு பனி தூங்கு, பசும்புல்லு
பனி தூங்கும்
பசும்புல்லு
சிந்துவதென்னாட்டம், பனி மின்னுவதென்னாட்டம், சிந்துவதுன்னாட்டம், பனி மின்னுவதென்னாட்டம்.
கார்காலத்தில் ஊர்வலமாய் நாட்டியம் நான் அதை சொல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
பத்மாவதி, பார்த்தாயா? நந்தவனம் வந்து விட்டோம். சுத்தி முத்தி பா. ஐயோ பாத்தியாமா, இந்த மலர் எவ்வளவு அழகா இருக்கு.
என்னம்மா?
இந்த மலர் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
அதனால
அதனால இந்த மலரை நான் இப்பொழுதே பறிக்க போறேம்மா.
ஐயோ அம்மா கீழே இறங்குங்கம்மா.
என்னம்மா,
என்னம்மா செய்றீங்க?
அந்த மலர் வேணும்.
அந்த மலர் உங்களுக்கு வேண்டுமா?
ஆமா.
அம்மா உயரத்துல இருக்க அந்த மலர் தான் பார்ப்பீங்க, கீழே பாருங்கம்மா, பாழடைஞ்ச கிணறு இருக்கு.
ஐயோ,
நீங்க மலர் பறிக்கும் பொழுது தவறு விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன யாருமா பார்த்துப்பாங்க?
அப்புறம் பாத்தியாடைய மகளை, அதுக்கு என்ன பண்ணலாம்?
உங்களுக்கு மலர் தானே வேண்டும், நான் பறிச்சு தரேம்மா.
ஆமா. ஐயோ வேணாமா, எனக்கு இருப்பது ஒரே மகமா நீ. உனக்கு எதனா உன்னால தாங்கவே முடியாது.
இல்லம்மா, நீங்க ஆசைப்பட்டு கேட்டுட்டீங்க, நான் பறிச்சு தரேம்மா.
அப்படியா?
ஆமா, நீங்க ஒரு புறமா நில்லுங்கம்மா.
பாத்துப்பா, ஆகட்டும்.
பத்மாவதி
டேய் போ, உள்ள போ,
கடைசியா
போடா. என்னம்மா இங்க பாருமா, பார்த்து பத்திரம்.
சரிங்கம்மா, நான் பறிச்சு தரேம்மா.
ஹலோ ஹலோ.
இவளை விடவே கூடாது, இப்போதே தள்ளணும்.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜசேகர மன்னர் அவர் பெற்றெடுத்த மகன் அந்நாட்டு இளவரசர் சிவமணி இறந்து பிணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ நாட்டில் பேர்பாதி ராஜ்யமும் ரூபாய் 10 லட்சமும் வழங்கப்படும்.
பத்மாவதி, அந்த மலர் எனக்கு வேணாமா.
என்னம்மா?
அங்க பாத்தியா, அந்த மலருக்கு பக்கத்துல ஒரு கருநாகம் இருக்குமா?
ம்
வேணாமா, அந்த மலர் வேணாம். இங்க பாருமா, நீ அரண்மனைக்கு போ.
சரிங்கம்மா. ஆ ஆ சரிங்க.
அம்மா திருடுவா, போயிட்டு வாமா, போயிட்டு வா. டேய் வாடா, என் சட்டி சரக்கு.
செத்துட்டாளா?
ஏய் யாரா யாரடா?
சாவடிச்சிட்டியா? பத்மாவதி
அவ சாவக்கூடாதுடா. அவளால எனக்கு ஒரு காரியம் ஆக போகுது.
காரியமா புண்ணியதானமா?
வாய முடு. அவ திருமணம் செய்து கொண்டு போனானா எனக்கு ஒரு நாட்டுல பாதியும் 10 லட்சம் பணம் தராங்களாண்டா.
எதுக்கு?
உண்மையா? எதுக்கா? டேய் மதிவதனா ஒரு நாடு இருக்கு பாத்தியா? அந்த நாட்டு இளவரசன் இறந்து பிணக்கோலமா இருக்கிறானா. அதனால அந்த நாட்டு மன்னர் இறந்த பிணத்திற்கு யாரு பெண் தருகின்றார்களோ அவர்களுக்கு 10 லட்சம் பணமும் நாட்டுல பாதி எழுதி தராங்களாம். அதனால நான் பத்மாவதி திருமணம் செஞ்சு கொள்ள போறேன்டா.
ஆடி கொலகார பாவி,
ஏய் வாய முடுறா.
நீ என்ன பண்ண போற நீப்பா?
திருமணம் செய்து வைக்க போறான்னு நினைச்சா செத்து போன பணத்துக்கு தாலி கட்ட கொண்டு போக போறா.
ஆமா
நீ பெற்றெடுத்த மகளாக இருந்தா இப்பேற்பட்ட செயலை செய்திருப்பியா பாவி?
இருந்தா டேய், அவ செத்து போயிட்டா எனக்கு என்ன லாபம் இருக்குது? அதனால சாக விடாம இறந்த பிணத்திற்கு நான் பெண் தர போறேன்டா.
கேவலம்
நீ நான் சொல்றது நான் என்னடா கேக்குறது?
10 லட்சம் ரூபாய் பணத்திற்காகவும் பாதி ராஜ்யத்திற்காகவும் இப்பேற்பட்ட செயலை செய்யறிய.
பணம்டா சும்மாவா? எதை வேணாலும் செய்வேன் நானு.
பிறக்கும் பொழுது கையில என்ன எடுத்தாங்க?
ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே இல்லடா.
நீ இறக்கும் பொழுது 10 லட்சம் ரூபாய் பணத்திற்காக இப்பேற்பட்ட செயலை செய்யறியே. நீ செத்த பிறகு கூட வருமா அந்த 10 லட்சம்?
டேய், சாவறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தா அந்த பணம், அந்த செத்து போன பணத்தை எடுத்து போறது கூட பணம் வேணும்டா, பணம் வேணும்.
அடி பாவி, நீ செத்த பிறகு 6 அடி மண்ணு கூட உனக்கு சொந்தம் இருக்காது. உன்னை செத்து உன்னை எடுத்து போய் குழியில போட்டு
உன்னை வாரி வெயில போடும். இது மாதிரியா ரோதனை? என்னடா
கட்சி ஒண்ணு கட்டிக்கிற எக்கா குரு எப்படிங்கிற நல்லா இருக்கிறியா?
சீ சீ. டேய், நான் திருமணம் செய்வதா போறேன்டா
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு நீ செத்து போன பணமா போக சொல்ல 6 அடி மண்ணுல உன்னை புதைப்பாங்க.
சுடுகாட்டுக்கு.
ரொம்ப நாளானா உன் எலும்பெல்லாம் வாரி போட்டுட்டு உன்னை பொறுத்த இடத்துல இன்னொரு புதத்தை போட்டு புதைப்பாங்க.
என்ன பண்ணலாம்?
6 அடி மண்ணு கூட உனக்கு சொந்தம் இல்லை.
என்னடா பண்ணலாம்?
அதனால இந்த பணத்திற்காகவும் இந்த ராஜ்யத்திற்காகவும் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை அழிக்காத.
டேய்,
தேவடியா, நீ வாழத்துக்கு நான் நல்லதை சொல்லுவேன்.
தொடப்ப கட்டியாலே அடிப்பேன்.
வேணா தேவடியா, தேவடியா வேணாமா, வேணாமா.
எதை எப்படி பண்ண எனக்கு தெரியும்டா. உங்களை நீ பாருடா. நீங்க பாரு, உனக்கு என்ன தெரியுமா வேலை? அவளை போய் அவகிட்ட சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வா. அம்மா நான் போய் ரெடி ஆகி வரேன்டா. புறப்படுமா, போயிட்டு வரேன்டா. சீக்கிரம் பார்த்து கூட்டிட்டு வா.